நாட்டில் அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட முக்கிய புள்ளிகள் தொடர்பான ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோக புகார்களை 2 முதல் 3 ஆண்டுகளில் சுத்தம் செய்வதை பிரதமர் டத்தோஸ்ரீ Anwar இப்ராஹிம் இலக்காக கொண்டுள்ளார். அவ்வகையில் முன்னாள் அமைச்சர்கள் உட்பட அதிகாரத்தில் இருந்தபோது ஊழலில் ஈடுபட்டவர்கள் ஓய்வு பெற்றிருந்தாலும் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவார்கள். சிறிய அளவிலான ஊழலுக்கு கடும் நடவடிக்கை எடுக்கப்படுகிற போது பெரிய ஊழல்களை புறக்கணிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் கூறினார். அதற்காக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC போன்ற அமலாக்க அமைப்புகளை வலுப்படுத்தவும் Anwar பரிந்துரைத்தார். ஆனால் இந்த பெரிய மீன்கள் அதிக செல்வாக்கும் நிதி பலமும் கொண்டுள்ளதால் அவர்களை சட்டத்தின் முன் கொண்டு வருவது சவாலாக இருப்பதை Anwar ஒப்புக்கொண்டார். என்றாலும் ஊழல் ஒழிப்பில் MACC மற்றும் போலீஸ் தற்போது காட்டி வரும் துணிவு நாட்டின் வரலாற்றில் மிகப்பெரிய முன்னேற்றம் என அவர் பாராட்டினார்.
ஏற்கனவே நெரிசல் கடுமையாக உள்ள பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியாவில் நிலைமையை மோசமாக்கும் வகையில் சாலையில் தீபாவளி விற்பனை கூடாரங்கள் போடப்பட்டிருக்கின்றன. இதையெல்லாம் சம்பந்தப்பட்டவர்கள் தெரிந்துதான் செய்கிறார்களா என மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் காட்டமாக கேட்டுள்ளார். கூடாரங்களுக்காக ஒரு பக்கம் சாலை மூடப்பட்டிருக்கிறது, மறுபக்கம் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழலில் சாலையில் எப்படி வாகனங்கள் சீராக இயங்கும் என நேற்று அங்கு நேரில் சென்று நிலவரங்களை கண்டறிந்த பின் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியிருக்கின்றார்.
ஒரு சைடில் ரோடு அடிச்சிட்டாங்க, இன்னொரு சைடில் எல்லாம் காடி பார்க் பண்ணிட்டாங்க. எப்படி காடி ஓடும்? எல்லா வியாபாரம் கஷ்டப்பட போறாங்க. ஏன்னா ஆள் வர மாட்டாங்க, கஸ்டமர் வர மாட்டாங்க. பங்சார் வரைக்கும் ஜாம் நிற்கும். இது இன்னும் வியாபாரம் ஆரம்பிக்காதனாலே இப்படி ஜாமா இருக்கு. வியாபாரம் ஆரம்பிச்சா என்ன ஆகும்? இவ்வளோ நாள் இந்த பிரிக் ஃபீல்டில் நல்லா தான் வியாபாரம் நடக்குச்சு. தீபாவளி ஒரு வாட்டி தான் நம்ம சில சில வியாபாரிகள் வந்து வியாபாரம் பண்றாங்க. அதை வந்து முன்ன இருந்த மாதிரி இருந்தாலும் எல்லாம் சந்தோஷமா வியாபாரம் பண்ணியிருப்பாங்க. இப்போ ரோடை மூடி, இங்க பாருங்க, ரோடை மூடி இந்த இடமே நாசமாயிருச்சு, ஜாமு. ஓகே, இப்பயே எப்படி இருக்கு. தீபாவளி கிட்ட வந்துட்டா எப்படி இருக்கும்? உள்ள யாருமே போற முடியாது, வியாபாரம் செய்ய யாருக்குமே கஸ்டமர் வர மாட்டாங்க. ரோடு அடைச்சிருக்கு, இது தேவையில்லாத கேமா போட்டு நடு ரோட்ல போட்டு மூடிட்டாங்க. அதனால இந்த இவங்கெல்லாம் அமைச்சரும் ரத்தம் பண்றோம் அதை இறங்கி பார்த்து மக்களோட கஷ்டம் புரியணுங்க. இவ்வளவு நாள் நல்லா தானே ஓடிக்கிருச்சு, இப்ப எதுக்கு இதை மாத்தி இவ்வளவு கஷ்டப்படுத்திக்கிட்டு எல்லாத்தையும்? ரோடை மூடி, இங்க பிரிக்ல ரோடை மூடினா இங்க மட்டும் ஜாம் ஆகுது, பங்சாரு எல்லா இடமும் ஜாம் ஆயிரும் இந்த இடத்துல. தெரியல, டத்து பண்டாரும் விளைய அமைச்சருக்கும் அனுபவம் இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த இடத்த பத்தி. வந்து பார்த்து நிறைய தீர்க்க வேண்டிய வேலையை செய்யணும் அவங்க.
இந்த கூடாரங்களை வியாபாரிகள் கேட்கவில்லை. கூடாரங்களும் வலுவானவையாக இல்லை. பலத்த காற்றடித்தாலே பறந்து போய் விடும் போல இருக்கின்றது. போதாக்குறைக்கு 2500 ரிங்கிட் டெபாசிட் முன்பணம் வேறு. அவ்வளவு பணத்திற்கு சிறு வியாபாரிகள் எங்கே போவார்கள் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். நெரிசல் விரக்தியில் வாடிக்கையாளர்கள் உள்ளே வர மாட்டார்கள் என்பதே நிதர்சன உண்மை என அவர் கூறினார்.
எனவே இதுபோன்ற முடிவுகளை எடுக்கும் முன் அமைச்சரோ மேயரோ களத்தில் இறங்கி பார்த்தால்தான் மக்களின் கஷ்டம் புரியும் என சரவணன் குறிப்பிட்டிருக்கின்றார்.
ஜோஹர் கூலாயில் உள்ள ஹோட்டல்களில் மாநில சமயத்துறை நடத்திய சோதனைகளில் 4ஆம் படிவ மாணவி ஒருவரும் கல்வாட் குற்றத்திற்காக கைதானார். ஹோட்டல் அறை கதவை திறந்தபோது 17 வயது அம்மாணவியும் 20 வயதிலான அவரின் ஜோடியும் அதிகாரிகளிடம் சிக்கினர். அதிகாலை 3 மணி வரை மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் கைதான 3 ஜோடிகளில் இவர்களும் அடங்குவர். இதையடுத்து ஜாமீனில் எடுப்பதற்காக அம்மாணவியின் பெற்றோர் வரவழைக்கப்பட்டனர். கல்வாட் குற்றத்தில் வயது குறைந்தவர்கள், குறிப்பாக மாணவர்கள் ஈடுபடுவது கவலை அளிப்பதாக சமயத்துறை அதிகாரிகள் கூறினர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம், the largest northern international Deepavali expo, CRC South Kedah Chinese Recreational Club Kulim கடாவில் மற்றும் Big India Deepavali Expo Johor edition, Top End Shopping Centre, Tebrau, Johor Bahru. ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்கியாச்சு. சிஆர்சி குலிம் கடா மற்றும் டாப் அண்ட் தெப்ரா ஜோஹர் பாருவில்.
பேராக் பாகான்ஸ்ராயில் 43 வயது ஆடவரின் சடலம் சிமாங்கோல் கம்போங் ஸ்லாமாட் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. அவரது முதுகில் 3 துப்பாக்கி தோட்டாக்கள் பாய்ந்திருந்தன. விசாரணையில் இறங்கிய போலீசார் கொலைக்கு பின்னணியில் திரைப்படங்களில் நாம் பார்த்து பழகி போன காட்சிகளைப் போலவே நிகழ்வுகள் அரங்கேறியிருப்பதை கண்டறிந்தனர். அதாவது செப்டம்பர் 28ஆம் தேதி அன்று சிலாங்கூர் பத்துகேவ்ஸில் வேட்டைக்கு சென்ற போது இறந்து போனவரை அவரின் நண்பர் விலங்காக நினைத்து துப்பாக்கியால் சுட்டது தெரிய வந்தது. உண்மை சம்பவத்தை மறைக்க அவரது நண்பர்கள் 3 வாகனங்களில் சடலத்தை கொண்டு வந்து சிமாங்கோலில் உள்ள ஒரு புழுதி சாலையில் கைவிட்டுச் சென்றனர். இதையடுத்து 32 முதல் 36 வயதுடைய 3 பேரை போலீசார் கைது செய்தனர். இறந்து போனவரின் உறவினர் ஒருவரும் அவர்களில் அடங்குவார். அவர்கள் பயன்படுத்திய வாகனங்கள், வீட்டில் தயாரித்த துப்பாக்கிகள், குண்டுகள் மற்றும் கைபேசிகள் ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. மூவரும் 7 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் மேலும் ஒரு நபரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மத்திய பிலிப்பீன்ஸ் நகரான சீபுவில் ரிக்டர் அளவை கருவியில் 6.9 பதிவாகிய வலுவான நிலநடுக்கத்தில் குறைந்தது 22 பேர் பலியாகியுள்ளனர். சரிந்து விழுந்த விளையாட்டு மையத்தில் சிக்கி இறந்த நால்வரும் கட்டிட இடிபாடு மேலே விழுந்து மரணமடைந்த ஒரு சிறுமியும் அவர்களில் அடங்குவர். அங்குள்ள லெய்தே தீவில் நேற்றிரவு 10 மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டது. 90,000 பேர் வசிக்கும் போகோ கரையோர நகரில் அது மையமிட்டிருந்தது. அதில் ஏராளமான கட்டிடங்கள், சாலைகள் கடுமையாக சேதமுற்றன. மின்சார விநியோகமும் துண்டிக்கப்பட்டது. ஏராளமானோர் இடிந்து விழுந்த கட்டிட இடிபாடுகளில் சிக்கியிருக்கலாம் என ஐயுறப்படுகிறது. இதையடுத்து மீட்பு படைகளோடு மருத்துவ குழுக்களும் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு முழு வீச்சில் அனுப்பப்பட்டு வருகின்றன. சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை என்றாலும் ஆபத்தான கட்டிடங்களை விட்டு தள்ளியிருக்குமாறு அதிகாரிகள் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். ஆசிய பசிபிக் நெருப்பு வளையத்தில் அமைந்திருப்பதால் தீவு நாடான பிலிப்பீன்ஸில் அடிக்கடி எரிமலை வெடிப்பும் நிலநடுக்கம் ஏற்படுவதும் சாதாரணமாகும்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
வியட்நாமை தாக்கிய போலோய் சூறாவளிக்கு இதுவரை 19 பேர் பலியாகியுள்ளனர். 88 பேர் காயமடைந்த வேளை 13 பேரை இன்னமும் காணவில்லை. குறைந்தது 8 பேரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. 1,05,000க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமுற்ற வேளை சூறாவளி கொண்டு வந்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் ஆயிரக்கணக்கான வீடுகள் பாதிக்கப்பட்டன. சுமார் 10,000 ஹெக்டேர் நிலப்பரப்பிலான நெல் வயல்களும் விவசாய நிலங்களும் நாசமாகின. சாலைகள், வடிகால் அமைப்பு, வெள்ளத்தடுப்பு சுவர்கள், உற்பத்தி கட்டமைப்புகளும் சேதமடைந்துள்ளன. இதையடுத்து பாதிக்கப்பட்ட பகுதிகளில் போர்க்கால அடிப்படையில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள பிரதமர் ஃபாம் மின் சின் உத்தரவிட்டுள்ளார்.
Big India and Colours of India பிரம்மாண்டமாக வழங்கும் பிக் இந்தியா தீபாவளி எக்ஸ்போ 1-இலிருந்து 5 அக்டோபர் வரை இதுவரை இல்லாத கொண்டாட்டம். தீபாவளி ஷாப்பிங் மேளா டாப் அண்ட் ஜோ பார்வில். தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். புத்தம் புதிய designs, latest collections, boutique items, பலகாரங்கள், டெக்கரேஷன்ஸ், திரும்பிய பக்கமெல்லாம் லட்சக்கணக்கான பொருட்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் ஃபேவரட் ஆர்டிஸ்டின் ultimate meet and greet. Deepavali ஷாப்பிங்கிற்கு ready ஆகுங்க. டாப் அண்ட் ஜோ பார்வில் big sale, big discounts.